டீச்சர் டாக் தான் நடக்குது. டீச்சர் கதைக்கிற பிள்ளைகள் நோட்ஸையும் சொல்லி கொடுத்து எழுதி கொள்கிற மாதிரி தான் இன்னும் இருக்குது. இப்படி வளர்த்தா ஃபெயில் ஆவாங்க தானே. யாரோடையும் கதைக்கிறல்லே, ஊமையாகிக்கிற அவனை கொண்டு போய் கவுன்சிலிங் கொண்டு போகிறோம் எங்கடாக்கு இல்லையா? இந்த பிள்ளையை விளங்கி கொள்ளாததால நடக்கிற விஷயம். இவங்கெல்லாம் அவங்கள சின்ன காலத்திலே அடையாளம் கண்டு இந்த இடத்துக்கு வந்தாக்கள் இல்லை, பிறகு அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள் தேடல்களில் அவங்க உருவாகிருக்கிறாங்க. அப்போ இதையே நான் என்ன கன்செப்ட் நான் சொல்ல வர கரியர் எஜுகேஷன். அதே போல் இன்ட்ரா பர்சனல்னு சொல்லுவோம். அவன் யாரோடையும் கதைக்க மாட்டான். இன்ட்ரா பர்சனல்னா அவன் தன்னோட அதிகமாக தன்னை பற்றி யோசிச்சு உள்ளார்ந்த கற்பனை உலகத்தில் வாழக்கூடியவன். அப்படி ஒருத்தர் எங்கட எங்கட பிள்ளையா இருந்தா யாரோடையும் கதைக்கிறல்லே, ஊமையாகிக்கிற அவனை கொண்டு போய் கவுன்சிலிங் கொண்டு போகிறோம் எங்கடாக்கு இல்லையா? இந்த பிள்ளையை விளங்கி கொள்ளாததால நடக்கிற விஷயம். இப்போ வகுப்பறையில் போனால் எல்லா பிள்ளைகளையுமே உற்சாகமாக இருக்கணும், எல்லா பிள்ளைகளும் பேசணும், எல்லா பிள்ளையும் எழுதுறாளா இருக்கணும் என்ன எங்கடாக்கள் எதிர்பார்க்குற. அதை நான் அந்த ஒரே மாடல்னு சொன்னது அப்படிதானே. அங்கே அவன் விருப்பமாக இருப்பான், அவன் எழும்பி ஒருத்தன் இருப்பான், அந்த ஃபிசிக்கல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவன். அப்போ அவனுக்கு ஒரு இடத்துல இருக்கேலா, அவன் உண்டு ஒலும்பி இருப்பான், கையை பயன்படுத்தி அவன் வேலை செய்கிறதுக்கு விரும்புவான். அப்போ அவன் வந்து ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்க விரும்புவான். அதனால தான் நாங்கள் இந்த ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்னு நாங்கள் இந்த ஸ்கூலில் சொல்கிறோம். அப்படி தான் செய்யணுமென்றது சிஸ்டமாக துரதிருஷ்டவசமாக இன்னும் டீச்சர் டாக் தான் நடக்குது. டீச்சர் கதைக்கிற பிள்ளைகள் நோட்ஸையும் சொல்லி கொடுத்து எழுதி கொள்கிற மாதிரி தான் இன்னும் இருக்குது. இனி இப்படி வளர்த்தா ஃபெயில் ஆவாங்க தானே, அப்படி தானே? ரைட். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் நினைக்கிறேன் தெளிவான பதில் ஒன்று கிடைச்சிருக்கும். ஒரு மாடலில் எல்லாரையுமே ஒரு அச்சில் போட்டு வார்க்கையிலாது. இப்போ அவங்கள ஒவ்வொருத்தரையும் எல்லாம் தனித்தனி இயல்போடு. இப்போ நாங்கள் இந்த வீடியோன்னு செய்கிறோம், வீடியோ இந்த இந்த இதை ப்ரொ ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனியாளால் மட்டும் ஏழுமா? இங்கே எத்தனையோ பேர் இதில் இன்வால்வ் ஆகிறாங்க. இவங்கெல்லாம் அவங்கள சின்ன காலத்திலே அடையாளம் கண்டு இந்த இடத்துக்கு வந்தாக்கள் இல்லை, பிறகு அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள் தேடல்களில் அவங்க உருவாகிருக்கிறாங்க. அப்போ இதையே நான் என்ன கன்செப்ட் நான் சொல்ல வர கரியர் எஜுகேஷன். நாங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த பிள்ளையை அவனுக்கு விருப்பமான அவனோட பேஷன் பேர் ஆர்வம் உண்டு இருக்கும் எல்லாருக்குமே. அது எல்லாருக்கும் பொதுவானது இல்லை, தனித்தனியானது, தனித்துவமானது. அப்போ இதை நாங்கள் அவங்களுக்கு விளங்கி உண உணர்வுபூர்வமாக அவர்கள் அதை உணர்ந்து அறிந்து அந்த திசையை நோக்கி அவர்கள் போகிறதுக்கு அவர்களுக்கு வழிகாட்ட வேணும், வசதி செஞ்சு கொடுக்க வேணும். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெட்டி விடப்படாது. தளிர்லே அவங்களோட அந்த அல்லா இயற்கையில் அவங்கள படைச்சிக்கிற விஷயத்தை அவங்க நோக்கி போகிறதுக்கு நாங்கள் தடை போடக்கூடாது. அதை நெறிப்படுத்தி அவங்கள வளர விட வேண்டும். வளர் வளர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே என்னுடைய அன்பான எல்லோருக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட அனைவருக்கும், பிள்ளைகளை தானாக இயற்கை நிலரே வளர்வதற்கு நீங்கள் அவர்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள். வளர்வதற்கு திட்டமிட்டு பயிற்சிகளை கொடுங்கள். நிச்சயமாக அனைவரும் அவர்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த துறையிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்போடு இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அதுக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, தடையை போடக்கூடாது. அப்போ இந்த விஷயத்தில் தான் கரியர் எஜுகேஷன் என்ற கன்செப்ட் இந்த தொடர்ந்தேர்ச்சியான இந்த செயற்பாட்டை தான் எங்களுக்கு சொல்லித் தருகிறது.